இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, தூதை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு போர்க்களத்தில் இறந்து போன ஒரு வீரனோட நடுக்கல் சிற்பம் கிடச்சிருக்கு. அதோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தூதை அப்படிங்கிற ஒரு கிராமம் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் கிடைச்ச ஒரு போர் வீரனோட நடுக்கல் சிற்பத்தை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. தூதைங்கிற கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஊருக்கு கொஞ்சம் தள்ளி நினைக்கிறேன். தள்ளி இந்த பனைமரம் இந்த மாதிரி இருக்கிற கொஞ்சம் ஏரியா, பனைமரம் இந்த மாதிரி இருக்கிற ஏரியா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிற்பம் ஒன்று இருந்திருக்கு. சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா சிற்பம் இருக்குது, அதை சுற்றி வந்து எழுத்துக்கள்லாம் இருந்திருக்கு. இதோட இது பார்த்தீங்கன்னா வந்து தகவல் தெரிஞ்சு ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த சிற்பம் வந்து கிபி 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த சிற்பம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த சிற்பத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா நடுவில் சிற்பம் இருக்குது, அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வட்டெழுத்து கல்வெட்டு இருக்குது. இந்த சிற்பம் வந்து ஒரு 3 அடி உயரமும் 1.75 அடி அகலமும் இருக்கிற ஒரு சிற்பமாக இருந்திருக்கு. இந்த சிற்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் படைக்கு போகிற ஒரு போர் வீரன் வந்து தன்னோட இடது கையில் வந்து வில்லுண்டனும் வலது கையில் வந்து அம்பை பிடிச்ச மாதிரியும், இடுப்பில் வந்து மது குடுவை, இடுப்பில் வந்து ஒரு குடுவை மாதிரி வச்சு மது குடுவைன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு விஷயத்தோடு வந்து அந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கு. சிலையோட வெளிப்புறம் வந்து 3 பக்கத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வெட்டெழுத்து கல்வெட்டு வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் எழுத்துக்கள்லாம் சிதைஞ்சு போயிருந்தாலும் ஒரு சில எழுத்துக்களை வச்சு பார்க்கும்போது அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இன்னூர் வேல் கொண்டு போகப்பட்டான் அப்படின்னு, இன்னூர் வேல் கொண்டு போகப்பட்டான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வேல் கொண்டு போகப்பட்டான் அப்படின்னா போர்க்களத்துக்கு போனான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதில் எழுதப்பட்டிருக்கு. இந்த தூதைங்கிற கிராம பகுதியில் வந்து மன்னர்கள் இருந்த காலம் ஒரு 10ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய போர் நடந்திருக்கான். அந்த போரில் வந்து சண்டையிட்டு வெற்றி பெற்று ஒரு வெற்றி பெற்றவர் வந்து ஒரு வீரன் இறந்திருக்காரு, வெற்றி பெற்ற வீரன் இறந்திருக்காரு. அதன் காரணமாக வந்து அந்த ஊர் மக்களோ இல்லை அந்த வீரனுடைய உறவினர்களோ சேர்ந்து அந்த பகுதியில் வந்து நடுக்கில் வந்து நட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஒரு வீரன் வந்து இறந்தாருன்னா அவர் ஞாபகார்த்தமாக இருக்கணும் கண்டி வந்து நடுக்கில் வந்து நட்டப்படுற வந்து பழைய காலத்து முறையிலேருந்து ஒரு மரபு முறை. அதாவது அவங்களுக்கு வந்து நடுக்கல் நட்டப்பட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயரிய ஒரு விஷயத்தை பண்ணவங்க அப்படின்னு ஒரு அர்த்தமாகும். ஸோ அந்த அதாவது இவர் வந்து மிகப்பெரிய விஷயத்தை பண்ணிட்டாரு, இவர் வந்து மிகப்பெரிய ஒரு வீரர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நடுக்கலுங்கிற விஷயமா வந்து சிற்பமாக வடிக்கப்பட்டவங்க நடுக்கல் வைப்பாங்க. இது வந்து பல கிராமப்புறங்களில் இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து இந்த தூதைங்கிற கிராமம் வந்து ஆரம்ப இடத்துல போர் நடந்த இடமா இருக்குது. அதே நேரத்தில் அந்த போரில் இறந்து சண்டையிட்டு வெற்றி பெற்ற ஒரு வீரன் வந்து இறந்துருக்காரு. அவரோட நினைவாக வந்து அந்த ஊர் மக்கள் சேர்ந்து அந்த நடுக்களை வச்சுருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த நடுக்களை வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுக்கல்ல இருந்து ஒரு 200 மீட்டர், இந்த நடுக்கல்ல வந்து கரெக்டாக 200 மீட்டர் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொற்றவை சிலையும் இருக்குது, கொற்றவை சிற்பமும் இருக்குது. இந்த கொற்றவைங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பாண்டிய மன்னர்களோட தெய்வம். இவங்க வந்து பாண்டிய மன்னருக்கு வந்து போருக்கு போகிற முடியாது, கொற்றவை வணங்கிட்டு போகிறது வந்து உங்களோட ஒரு வழக்கமே வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் போர் நடந்து அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் 200 மீட்டர் போனால் ஒரு கொற்றவை சிற்பம் இருக்குது. அங்கே போர் நடக்கும்போது வந்து வணங்கிட்டு இந்த பகுதியில் நடந்து போர் நடந்திருக்கு. அதில் போரில் ஈரப்பட்ட ஒரு வீரனோட சிற்பம் தான் அந்த ஒரு ஊரில் கிடச்சிருக்கு.
ஸோ மிக பழமையான ஒரு கிராமம் தான் தூதை கிராமம் இருக்குது. இதன் இந்த சிற்பத்தின் மூலமாக அதோட வரலாறு வந்து தெரிய வருது. அவ்வளோ பழமை வாய்ந்த வீரர்கள் கொண்ட ஒரு படை வீரர்கள் இருந்த ஒரு ஊராக தான் இந்த தூதை ஊர் இருந்திருக்கு. இதுதான் அந்த ஊரோட வரலாறு. Thank you. வேறு ஏதாவது வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.